ஆ ஏனே எல்லாரும் வெட்டி உள்ளதானே எறிவாங்க, என்ன பக்கத்துல வைக்கா?
அதுக்கு ஏதோ பெரிய காரணம் உண்டு.
என்ன காரணம்ண்ணே?
என்ன தெரியுமா? அந்த காலத்துல வந்து மாடு வச்சு ஏர் கட்டி உழுது கேஜியில் அடிச்சு மரம் அடிக்கிறது முழுக்க முழுக்க எல்லா வேலையும் மாடு மூலதனமான வேலையா இருந்தது.
ஆ ஆ ஆ சரி சரி.
அன்னைக்கு வந்து மாட்டுக்கு ஈஸியா இருக்கணும்னு சொல்லி இந்த யார் இந்த சைட்லலாம் வந்து ஏறி மரம் அடிக்கும்போது இந்த புளி மாதிரி தரடு மாதிரி அப்படியே உட்காந்துரும்.
ஆ ஆ சரி சரி.
திரும்பவும் நம்ம தான் அள்ளி உள்ளே வைக்கணும்.
ஆ ஆமா.
என்னங்களா? எல்லாத்தையும் தட்டி தட்டி கொடுத்தாதான் அது லெவலுக்கு வரும், அப்புறம் மரம் அடி நட முடியும்.
ஆ சரி சரி.
இன்னைக்கு அப்படி இல்லைல்ல.
ஆ
இன்னைக்கு டிராக்டர் வச்சு கேஜி வச்சு அடிக்கிறோம்.
ஓ சரி சரி.
கேஜி வில்லேஜ் அடிக்கும்போது எவ்வளோ பெரிய பொலியாக இருந்தாலும் சரி அடிச்சு நொறுக்கி உள்ள உட்கார வச்சிருவான்.
ஆ ஆ உட்கார வச்சிருவாங்க.
கேஜியில் வந்துட்டுங்கிற ஒரு அசால்ட்டு தைரியத்தில் என்ன பண்ணுவோம்னா லேசாக வெட்டி வைக்கும்.
ஆ ஆ ஆ என்ன வெட்டினே?
நம்மளாவது இந்த கேப்பை வைக்கும். நிறைய இடங்கள்ல இன்னொரு வெட்டு இருக்கு. என்னங்களா?
ஆ ஓ அப்படி பக்கத்துல வச்சிருவாங்க ரொம்ப.
இப்படி இவ்வளோ தான் இதுதான் வெட்டு.
ஆ ஓ சரி சரி.
கேஜியில் அடிச்சு நொறுக்கிடுவாங்க நம்பிக்கை.
நம்பிக்கை.
இதனால நம்ம என்னன்னா அந்த காலத்தில் வேலை செஞ்சதுனால ஓரளவுக்கு வெட்டி உள்ள வைக்கும்.
ஆ
ஏன்னா நம்ம ரெண்டாவது மட்டம் தட்டி லெவல் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ சரி சரி.
அதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நம்ம கொஞ்சம் மாறிக்கிட்டோம்.
ஆ ஆ ஓ சரி சரி.
நமக்கு ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆ
இதே இது மாடு கட்டி உழுதா இருந்தால் கண்டிப்பாக இது அள்ளி என்ன செய்யணும் தெரியுங்களா?
ஆ
இங்கே வெட்டுற மண்ணை அள்ளி இங்கே எறியணும்.
ஓ உள்ள எறியணும்.
அந்த காலத்தை வெட்டலாம் இது.
ஆ
இதெல்லாம் இப்போ இந்த வெட்டலாம் இப்போ யாரும் வெட்டுறது கிடையாது.
ஆ மலையேறி போச்சு.
இந்த வெட்டெல்லாம் இன்னைக்கு யார்ட்டையும் கிடையாது.
ஆ
அந்த காலத்தில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் தெரியும்.
சரி சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னால் வேலை செஞ்சவங்கெல்லாம் இந்த வேலை தான் செஞ்சாங்க.
ஆ ஆ ஆமா.
அடி எடுத்து வெட்டுவாங்க. இன்னைக்கு யார் அடி எடுத்து வெட்டுதா? அப்படி வெட்டுதா இருந்தால் ஒரு ஒரு நாளில் முழுசா வேலை செய்ய முடியாது.
ஆ
அந்த காலத்து வெட்டுக்கு இந்த வித்தியாசம் இருக்குது.
ஆ சரி பாப்போம்.
ஓகே. ஆ.